அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு அறுபத்தி அஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த பூமி தானுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வரணுங்க. பூளவாடியிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேயும் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நிறையா பேர் மெயின் ரோட்டில் பூமி வாங்கணுன்னாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பூமி வந்து சூட்டபுளாக இருக்குங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டுறக்குங்க, பெட்ரோல் பங்க் போடுறக்கு, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்கு, வேர் ஹவுஸ் கட்டுறக்கு, குடோன் கட்டுறக்கு எல்லாமுக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அறுபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு மெயின் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு அடி வருங்க. பாரு, இங்கே ஆரம்பிக்குது. இங்கே ஆரம்பித்து ஃபுல்லாக ரோடு பேஸ் தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வீடியோவில் அப்படியே பார்க்கலாம் வாங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக பனியன் கம்பெனி எல்லாமே இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, அருமையான செம்மண் பூமி. இதுமோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் எந்த ஒரு மெயின் ரோட்லேயுமே பூமி வாங்க முடியாதுங்க. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு பூமி வாங்கலாமுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடிங்க ஏக்கர் ரெண்டு கோடி ரூபாய்க்கு சேல் ஆகிக்குது. அதை பார்க்கும்போது இந்த பூமி வந்து குறைவாக தான் சொல்கிறாங்க. நல்லா செம்மண்ணுங்க. ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போடணும். போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வாங்குற காசுக்கு அப்படியே டபுள் ஆயிருங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் பல்லட உடுமலைப்பேட்டை ரோடு வந்தீங்கன்னா சென்ட் அஞ்சு லட்சம்ங்க. மெயின் ரோட்டில் ஐம்பது சென்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை கோடி ஆகுங்க. ஏக்கரில் வாங்கினீங்கன்னா மூணு கோடி ரூபா வருங்க. தாராபுரம் பொள்ளாச்சி ரோடும் அதே ரேட்டு தானுங்க. உங்களுக்கு எந்த ஒரு மெயின் ரோட்லேயுமே இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு அப்புறம் வாங்குங்க. இந்த மெயின் ரோடு ஏற்கனவே நிறையா பேர் வந்து பார்த்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருந்ததுங்க. ஏக்கர் நான் பத்து லட்சத்து அஞ்சு லட்சத்துக்குலாம் சொன்னேன். அப்போ சொல்லும்போது இந்த விலையான்ட்டு போனாங்க. இப்போ வந்து வாங்கிக்கிறாங்க நிறையா பேர், அன்னைக்கே வாங்காமல் போச்சுட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் விலை ஏறிட்டே தான் இருக்குது. பூமி கிடைக்கிறது இல்லைங்க. நீங்கள் ஒரு நாலு பூமி வந்து பாருங்கள், பார்த்துட்டு அப்புறம் இந்த பூமி வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உடனே வாங்கினீங்கன்னா தெரியாதல்ல இந்த விலையா இல்லை இன்னும் கம்மியாக போகுதான்னு உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் வீடுக, கம்பெனி எல்லாமே இருக்குதுங்க. பாருங்கள், அது ஒரு கம்பெனி இருக்குதுங்க, பனியன் கம்பெனி. நீங்கள் என்ன பர்பஸ் வேணாலும் இந்த பூமியில் பண்ணலாமுங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல மண்ணுங்க, அருமையான மண். கிரவுண்ட் வாட்டர்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
லீகல்லாம் பக்காவாக இருக்குங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக டாக்டர்ஸ் எல்லாம் நிறைக்க வாங்கிக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் நம்ம தான் வாங்கி கொடுத்துக்கிறோமுங்க. இந்த ஏரியாவில் பூமியே கிடையாதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸே நிறக்க இந்த ரூட்டில் இருக்குதுங்க. பாருங்க, ஃபுல்லாக ரோடு பேஸு. பத்து ஏக்கராவுக்கு இன்றைக்கி இரநூறு அடி ரோடு பேஸ் இருக்கிற பூமிகள்லாம் இருக்குதுங்க. இது அறுபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு இரநூறு அடிங்கிறது ரொம்ப அதிகமான ரோடு பேஸுங்க. இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் கிடைக்குங்க. நீங்கள் ஒரு பெட்ரோல் பங்கே போட்டிங்கனாலும் நல்லா சேல்ஸ் ஆகுங்க. ஒரு சின்ன ஒரு ஹால் இந்த மாதிரி பண்ணலாமுங்க. கடைகள் கட்டி வாடகைக்கு விடலாமுங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை மிஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பூமி வாங்குறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் தேடினா கூட கிடைக்காதுங்க. நீங்கள் எல்லா பக்கம் இங்கே தேடி பார்த்துட்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் இந்த பூமி வாங்குங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா வருங்க அறுபத்தஞ்சு சென்ட். நீங்கள் ஐம்பது லட்சத்துக்கு எந்த மெயின் ரோட்லையும் பூமி வாங்க முடியாதுங்க. நான் உங்களுக்கு நாலஞ்சு டைம் சொல்லிவிட்டேன். நீங்கள் தொலாய் பார்த்துட்டு அப்புறம் வந்து இங்கே வாங்குங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.